இந்தியா இறுதியாக தரையில் பறக்க தயாராகிவிட்டதா? இந்திய உட்கட்டமைப்பில் ஒரு வரலாற்று பாய்ச்சலில் அதிவேக புல்லட் ட்ரெயின் கனவு நனவாகுவதற்கு மிக அருகில் வந்துள்ளது. இன்று டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மணி காலை பத்து இருபத்தைந்து மணிக்கு மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் தனது முதல் முழுவேக சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்தது. Gujarat தின் சூரத் மற்றும் பிலிமோரா இடையேயான பாதையில் ரயில் மணிக்கு முன்னூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தை எட்டியது. இந்த மகத்தான சாதனை புல்லட் ட்ரெயின் உபயோகங்களின் முதல் கட்டத்திற்கு இந்தியா இப்போது தயாராக இருப்பதை குறிக்கிறது. இது இந்த செய்தியின் ஒரு நிமிட சுருக்கம். விரிவான தகவல்களுக்கு தொடர்ந்து பாருங்கள். மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் திட்டம் பெரும்பாலும் புல்லட் ட்ரெயின் திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஜப்பானிய ஒத்துழைப்புடன் தேசிய அதிவேக ரயில் கழகத்தால் செயல்படுத்தப்படும் இந்தியாவின் முதல் அதிவேக ரயில் பாதையாகும். சூரத் மற்றும் பிலிமோரா இடையேயான ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இன்று நடத்தப்பட்ட சோதனை ஓட்டம் முக்கியமானது. ஏனென்றால் இந்த பகுதி பொதுமக்களுக்கு திறக்கப்படவுள்ள முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும். இந்திய நிலைகளுக்கு ஏற்ற மாற்றமடைந்த E five தொடர் ஷின்கான்சன் ரயில்கள் அதிவேக சோதனையின் போது சிறப்பாக செயல்பட்டன. இது தண்டவாள உட்கட்டமைப்புகள் மற்றும் சிக்னலிங் அமைப்புகளின் தரத்தை உறுதிப்படுத்தியது. இந்த திட்டம் முன்னரே வினைக்கு முடிக்கப்பட திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் மகாராஷ்டிராவில் நில கைப்பற்றுதல் தொடர்பான தடைகளை எதிர்கொண்டது. ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளில் விரைவான முன்னேற்றம் கண்டுள்ளது. இந்த வெற்றியில் ஈடுபட்ட குழுக்களுக்கு ரயில்வே அமைச்சர் வாழ்த்தினார். இந்த வெற்றி அதிவேக ரயில் தொழில்நுட்பம் கொண்ட நாடுகளின் உயர்ந்த வரிசையில் இந்தியாவை இணைக்கிறது என்று கூறினார். முழுமையாக செயற்படும் போது மும்பை மற்றும் அகமதாபாத் இடையேயான ஐநூற்றி எட்டு கிலோமீட்டர் பயணம் வெறும் இரண்டு மணி நேரத்தில் கடக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய ஆறு முதல் ஏழு மணி நேர பயண நேரத்தை வேகமாக குறைக்கிறது. மும்பை அருகில் உள்ள சிக்கலான கடலடி சுரங்கப்பாதை போன்ற உட்பட மீது உள்ள பகுதிகளை முடிப்பதில் இப்போது கவனம் செலுத்தப்படுகிறது. அடுத்த ஆறு மாதங்களுக்குள் முதல் கட்டத்திற்கான வணிக நடவடிக்கைகள் தொடங்க இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது.